உங்களுக்கு ஒரு முக்கியமான காரணம் தெரியுங்களா? சென்னை CSK ஏன் நேற்று தோத்துது அப்படின்ற ஒரு காரணம் தெரியுங்களா? இந்த காரணத்துக்காக தான் அவங்க தோத்தாங்க. இதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எனக்கு நிறைய மனக்குமுறல்கள் இருக்கு, அதே குமுறல்கள் உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை இந்த வீடியோவில் பாருங்க. ரொம்ப சீக்ரெட்டான விஷயமும் இதில் இருக்கு. ஏன் இவங்க வந்துட்டு ஒரு தூக்கி அடிக்கவே மாட்டேன்றாங்க, ஒரு சிக்ஸ் அடிக்கவே மாட்டேன்றாங்க? நார்மலா வந்துட்டு தோனி அடிச்சாலே ஸ்டேடியத்தை தாண்டி போகுது, ஏன் போகல? இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்குள்ள இருக்கு இல்லைங்களா? அதே கேள்விதான் எனக்குள்ளேயும் இருக்குது. வந்தாரு, ஒரு பால் நல்லா தூக்கி அடிச்சாரு. ஸோ இறங்கி வந்து அடிச்சாரு. அவர் இறங்கி வந்து டாட் வைக்கிறதும் இறங்கி தூக்கி அடிக்கிறதையும் பார்க்க நம்ம வேற லெவல்ல அந்த மேட்ச் ஒரு சம்பவம் பண்ண போறாரு, ஒரு 200 ரன் வைப்பாரு அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா ஒரே ஒரு ஃபோர் தான், அதுக்கப்புறம் அழகா அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்களா? ஏன் அதிகமா வந்துட்டு எம்எஸ் மேல மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் கொண்டு போய் திணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதுவே இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுங்களா? எம்எஸ் தோனி அந்த ஸ்டேடியத்துக்குள்ள இறங்கக்குள்ள மட்டும்தான் அங்க அவ்வளோ பெரிய கதறல் சவுண்ட் அப்படின்றது கேட்கும். அவ்வளோ பேர் கத்துவாங்க. மற்ற எந்த வீரர்களுக்குமே வந்துட்டு இது போன்ற எதிர்பார்ப்பு அப்படின்றது கிடையாது. எம்எஸ் தோனி என்ன அழகா இருக்கிறாரு, அவர் மேல வந்துட்டு ஆசையா இருக்குன்னா எல்லாருமே வந்துட்டு எம்எஸ் தோனியை வந்துட்டு ரசிக்கிறாங்க. அவர் நல்ல கிரிக்கெட்டர், நல்லா ட்ரிக்கா விளையாடுவார். அடி தூக்கி அடிச்சாருன்னா செம்ம. அதாவது நம்ம அடிக்க வேண்டிய விஷயத்தை அவர் பண்ணிடுறாரு, அது எனக்கு ஒரு திருப்தி. அதே போல வந்து சின்ன ஒரு நக்கல் இருக்கு, நையாண்டி இருக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன குறும்புகள் அப்படின்றது அவர் பண்றாரு. அதனாலதான் எம்எஸ் தோனி அப்படின்னாலே எல்லாருக்குமே பிடிக்குது. தலை தோனி அப்படின்னு நம்ம வச்சோம். நம்ம அந்த தலை அப்படின்றத பேரை சின்ன தளபதி அப்படின்ற வந்தாலே நம்ம கோவப்படுவோம், சின்ன தலை அப்படின்னு வந்தாலே நம்ம கோவப்படுவோம். அப்ப தலை தோனி அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுத்துன்னு போய் வந்துட்டு தோனிக்கு வைக்கிறோம் அப்படின்னா அப்ப ஏன் நம்ம வைக்கிறோம்? அந்த அளவுக்கு நம்மளுடைய தமிழ் ஆக்டர்ஸ் கூட ஒப்பிட்டு பார்க்கிறோம். அவர் வந்துட்டு அதர் ஸ்டேட்ல இருந்து வரவர், அவர் மேல ஏன் நம்பிக்கை வைக்கணும்? ஸோ இதெல்லாம் காரணம் தாங்க, இதுதான் காரணம். அதனாலதான் மேட்ச் தோத்தாலே தூக்கிட்டு போய் எல்லா வெயிட்டையும் கொண்டு போய் தோனியோட தலையிலேயே வச்சிடுறாங்க. இதுதான் மெயின் ரீசன். ஓகே, ஆப்வியஸ்லி ஒரு புகழ் இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பா அந்த இடத்துல ப்ரெஷர் அப்படின்றது கிரியேட் ஆகும். ஆனா ப்ரெஷர் எல்லாத்தையுமே லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்றது தானே தோனி அவர்களுடைய வேலை. சரி, ஓகேங்க, இதை விட்டு தள்ளுங்க. அப்ப ரியாலிட்டி என்ன? இது ரசிகர்களா பார்க்கக்குள்ள என்னப்பா தோனி ஒரு 4 சிக்ஸ் அடிச்சிருக்கலாம், மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். ஏதோ லாஸ்ட் பால் வருவாரு, ஒரு 4 சிக்ஸ் அடிப்பாரு, ரொம்ப ஆறுதலா இருக்கும், லாஸ்ட் ஒரு ஓவருக்கு வந்து அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தோம். பட் அந்த கனவெல்லாம் வந்துட்டு கனவாவே போயிடுச்சு. அதெல்லாம் வந்துட்டு ஒரு 5-6 ஐபிஎலுக்கு முன்னாடி தான். அதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்கோர் லிஸ்ட் வந்துட்டு எடுத்திருந்தேன். சிஎஸ்கே மேட்ச் லிஸ்ட் எல்லாமே எடுத்திருந்தேன். அதுல எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்கும்னா 129 ரன்னு இல்லை 150 ரன்னு இதுக்குள்ளதான் வந்துட்டு சிஎஸ்கே அடிச்சு வச்சிருப்பாங்க. இதுக்கு மேல போனா வந்துட்டு தோத்துருவாங்க. ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் 189 வந்துட்டு 190 அடிச்சு வந்துட்டு சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சிஎஸ்கே ஸ்டார்டிங்ல இருந்தே நான் சொல்றேன், நான் இந்த மாதிரி வந்துட்டு ஏன்னே தெரியல அவங்க கம்மியான ரன்னே அடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வயசான பிளேயரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. இங்க வயசான பிளேயர் தான் வெளுத்துட்டு இருக்கிறாங்க. வயசான பிளேயர் தான் அழகா வந்து செம்ம ரன் அடிக்கிறார். ரோஹித் சர்மாலாம் எப்பயில இருந்தே அடிக்கிறாரு, அவர்லாம் அடிக்கலையா ரன்னு?
கோலிலாம் எப்பயில இருந்து இருக்கிறார், அவர்லாம் அடிக்கலையா ரன்னு? ஸோ வந்துட்டு இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. பட் ஏன் என்ன ரீசன் அப்படின்றது இன்டெப்தா நமக்கு தெரியல. ஆனா பிரச்சனை என்ன, ஏன் இதுல விளையாடல, ஏன் இந்த தோல்வி அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த மேட்ச் தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ டாப் ஆர்டர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். முதல்ல வந்துட்டு நம்ம பிகினிங்ல ஒருத்தர் ஒரு நல்ல ரன் ரேட் வச்சுட்டாங்க அப்படின்னா அப்ப டீமுக்கு வந்து அந்த ப்ரெஷர் அப்படின்றது கிடைக்காது. ஸோ அந்த ப்ரெஷர் கிடைக்கலனாலே கண்டிப்பா பின்னாடி வரக்கூடிய பேட்ஸ்மேன் எல்லாமே சூப்பரா வந்துட்டு விளையாட ஆரம்பிப்பாங்க. இதுல முதல் ப்ரெஷர் எங்க தெரியுமா விழுந்துச்சு? ஃபர்ஸ்ட் பாலே வந்துட்டு அவுட்டு. இதுலதான் ப்ரெஷர் விழுந்துச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் பாலே அவுட் ஆயிட்டா அப்போ அவங்க ஏதோ டெக்னிக்கலா போடுறாங்க, அதனாலதான் அவுட் ஆகுறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வந்துடும், அடுத்த பேட்ஸ்மேனுக்கு வந்துடும். ஸோ அப்படி இருந்தாலும் வந்துட்டு அடுத்த பேட்ஸ்மேன் வந்து நல்லா விளையாண்டாங்க. அந்த புது பையன் வந்தாரு, செம்மையா ஒரு கிரிக்கெட்டர் ஷாட் அப்படின்றது வந்துட்டு அடிச்சாரு, நல்லாவே விளையாண்டுட்டு இருந்தாரு, சூப்பரா அது போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரும் வந்துட்டு அவுட் ஆயிட்டாரு. ஸோ இன்னொரு மெயின் ரீசன் என்னன்னா, இந்த மிடில் ஆர்டர், அதாவது வந்துட்டு ஒரு சிங்கிள் தட்டை பாக்குறாங்க, பாலை பார்த்து வந்து ரொம்ப ஃபியர் ஆகுறாங்க, அதை வந்துட்டு கேப்ல தள்ளனா அது ஃபோர், ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லைங்க, தலைக்கு மேல தூக்கி விட்டா ஃபோர், அவ்வளவுதான். இவனுங்க தலைக்கு மேல அடுத்து அதர் டீம் வந்துட்டு தலைக்கு மேல தூக்கி விட்டா அது சிக்ஸ் தான் போகுது. லைட்டா அடினா அது போகுது, நம்ம அடிச்சா எங்கடா கேட்ச் விழும் அப்படின்ற மாதிரியே நமக்கு தோணுது. அந்த மாதிரி ஏதோ சத்து இல்லாத மாதிரி லாஸ்டா ஒருத்தர் விளையாண்டு இருந்தார். ஆனா அவர் லாஸ்ட் பேட்ஸ்மேன் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அவர் கடைசியில வந்துட்டு இந்த மாதிரி ரன் அடிக்கலன்னா வச்சுக்கோங்களேன், 150க்கு மேலாம் தாண்டி இருக்காது, வாய்ப்பே கிடையாது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான், அதை வந்துட்டு ஓகே அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த இடையில ஆடுறவங்க, ஆரம்பத்துல தொடங்குறவங்க எல்லாருமே வந்துட்டு தப்பு அப்படின்றத பண்ணிடுறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த வர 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 வந்துட்டு பேட்ஸ்மேன் எல்லாருமே தடுமாறுறாங்க. தடுமாறி தான் இந்த இடத்துல விக்கெட் அப்படின்றது விழுது. இந்த ஒரு ப்ரெஷர் அப்படின்றது கிரியேட் ஆகி அவங்க தொடர்ந்து அவுட் ஆகிட்டு இருக்கிறது காரணம், தொடர்ந்து மேட்ச் தோக்குறதுக்கு காரணம். ஒருவேளை நம்ம இந்த மேட்சும் தோத்துட்டா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அது ஆல்ரெடி நம்மளே தோக்கடிச்சிடும். அந்த ஒரு ப்ரெஷர் காரணமா தான் இப்ப தொடர்ந்து வந்துட்டு ஒரு தோல்வி அப்படின்றது நடக்குது. நீங்க ஒரு செயின் லூப் கேள்விப்பட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு ஒரு கெட்டது நடந்ததுன்னா தொடர்ந்து கெட்டது நடந்துகிட்டே இருக்கும், அதுதான் காரணம். ஸோ இப்படிதான் வந்துட்டு நிறைய மேட்சுகள் அப்படின்றது சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து தோத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ப்ரெஷர் அவங்க மேல விழுந்துருச்சு. ஒருவேளை ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அப்ப தொடர்ந்து பாருங்களேன், நான் சொல்றேன் இந்த வீடியோல பாருங்க, ஏதாவது ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்கன்னா தொடர்ந்து எல்லா மேட்சுமே ஜெயிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ப்ரெஷர் வந்துட்டு அவங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இது மெயின் ரீசன். அதுக்கப்புறம் டெக்னிக்கலா சொல்லணும் அப்படின்னா அங்க பேட்ஸ்மேன் சரியில்லை. ஸோ நேத்திய மேட்ச்ல நீங்க இன்னும் டெக்னிக்கலா சொல்லணும் அப்படின்னா அந்த பிச்சு சரியில்லை, அதுதான் சொல்லணும். ஏன்னா நிறைய வந்துட்டு நமக்கெல்லாம் ஊத்துது. நான் இங்கிருந்து ஏசியில வந்து கிரிக்கெட் பாக்குறேன், ஏசி ஆஃப் பண்ண உடனே அப்படியே ஊத்துது நமக்கு. அப்ப ஸ்டேஜில் எப்படி இருக்கும், அந்த ஸ்டேஜுக்குள்ள இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தா அப்படியே ஒரு வெள்ளைக்காரங்களை காட்டுறாங்க, மூஞ்செல்லாம் செவந்து போச்சு, பிங்க் கலர்ல அவருக்கு மூஞ்செல்லாம் செவந்து போச்சு, அப்படி இருக்குது ஃபேஸ் எல்லாம் அப்படி போயிருக்குது அவருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த பிச்சில் கூட அடிக்கடி காமிச்சிட்டு இருந்தாங்க, அந்த ஈரப்பதத்தை வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப பவுலருக்கு அந்த கிரிப் அப்படின்றது கிடைக்காது. அதனாலதான் நம்ம லாஸ்ட் ஓவர் போடக்குள்ள வந்துட்டு மதீஷா பத்திரானா இவரோட வந்துட்டு பவுலிங்னால மட்டும்தான் ஸோ நமக்கு ஸ்கோர் அப்படின்றது ரொம்ப அப்படியே கிட்ட வந்துடுச்சு.
ஸோ ஓரளவுக்கு பாசிபிலிட்டி ஸ்கோர்ல இருந்த நம்ம ரொம்ப கிட்ட வந்ததுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதாங்க. ஏன்னா இவர் மேல நம்ம தப்பு சொல்லிட முடியாது. ஏன்னா இவர் வந்துட்டு ஒரு ஃபாஸ்ட் பவுலிங், இவர் என்ன பண்ணுவார்னா மலிங்கா மாதிரி வந்துட்டு ஒரு பவுல் பண்ணக்கூடிய ஒரு நபர். இவரை கொண்டு வந்து ஃபோர்ஸ் கொடுக்க சொல்லி நம்ம வச்சோம்னா நம்ம அந்த ஈரப்பதத்தோட அந்த பாலை பிடிக்க கொள்ற இல்ல வந்து அந்த பிச்சில் ஈரத்தன்மை இருக்க கொள்ற என்ன ஆகும்னா அந்த பால் பட்ட உடனே ஒன்று பை லக்கு வலிக்கிட்டு போயிடும். ஸோ கொஞ்சம் இன்னும் ஃபோர்ஸாக வந்துட்டு போய் விக்கெட் எடுக்கும். இல்லை பேட்ஸ்மேன் சரியா இருந்தாங்க அப்படின்னா அதை பார்த்து அப்படியே திருப்பி விட்டாலே போதும், அது ஃபோர் தான். ஏன்னா இருக்கிறதுல ஃபோர்ஸாக போடக்கூடியவர் இவர் தான். இவர் என்ன செய்யறாருன்னா அதை வந்துட்டு ஸ்டிக் அட்டாக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரோ பண்ண கொள்ற அது பால் போடக்குள்ள என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா பால் வலிக்கிட்டு ஒய்டு போகுது, த்ரோ போகுது, இதெல்லாம் நடக்குது. இந்த ஒரு விஷயம் யாருக்கு நடந்திருக்கோம்னா லாஸ்டா வந்துட்டு ஒருத்தர் சிக்ஸ் அடிச்சாரு பாத்தீங்களா கூட அப்படின்றவரு, அந்த மாதிரிதான் வலிக்கிட்டு நெஞ்சுக்கே வந்துருச்சு பால், தூக்கி அடிச்ச உடனே போயிடுச்சு. அடுத்த பால் பாத்தீங்கன்னா வந்துட்டு கரெக்டா போட்டார். இதுதான் காரணம். நேற்றைய மேட்ச் தோத்ததுக்கான மெயின் ரீசன் என்னன்னா தொடக்கம் சரியில்லை, அதே போல பிச்சும் சரியில்லை. இந்த காரணத்தினாலதான் நேற்றைய மேட்ச் வந்துட்டு சிஎஸ்கே தோத்துது. இந்த காரணத்தினாலதான் நம்ம எம்எஸ் தோனி மேல இவ்வளோ ப்ரெஷர் அப்படின்றது கிரியேட் ஆகுது. ஏன்னா எம்எஸ் தோனி இறங்கிட்டாலே அந்த மேட்ச் வின்னும் நம்ம நினைக்கிறோம். ஆனா நான் இது சத்தியமா எனக்கு ஒரு ரொம்ப கடுப்புக்குரிய விஷயமா இருந்துச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஃபேன் பாயா நான் பேசுறேன். நான் எப்படின்னா எம்எஸ் தோனி இறங்க கொள்றலாம் இப்ப வந்துட்டு பெரிய கரகோஷம் அப்படின்றது இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நேத்து பெருசா கரகோஷம் இருந்த மாதிரி எனக்கு தெரியல, இருந்துச்சு. ஆனா அந்த வந்துட்டு ஆடியோ சவுண்டுக்கான வந்துட்டு ஒரு கால்குலேஷன் போடுவாங்க, அந்த கால்குலேஷன் அப்படின்றது இல்லை. முதல்ல எம்எஸ் தோனி இறங்குறாருன்னா அப்படியே அந்த நாய்ஸ் கிட்டத்தட்ட வேற லெவலில் ஸ்டேடியத்தை தாண்டி வந்துட்டு ஒரு கிலோமீட்டர் கேட்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க அந்த வழியில. ஸோ நேத்தெல்லாம் வந்துட்டு ஒண்ணுமே கிடையாதுங்க, சுத்தமா எதுவுமே பெருசாலாம் நாய்ஸ் அப்படின்றது வரல. இருந்தாலும் அவரை பார்த்தாலே எனக்கு வந்துட்டு ஒரு பாவமா தாங்க இருக்குது மனுஷன். ஸோ ஏன்னா நம்மெல்லாம் அப்படி பார்த்தவர் ப்ரெஷரை போட்டு, அவரும் மனுஷன்தான், ஏன்னா எல்லாருமே ஹியூமன் தான், எல்லாருக்குள்ளேயும் அந்த ப்ரெஷர் அப்படின்றது கம்பல்சரி இருக்கும். என்னடா இவ்வளோ பேர் எதிர்பார்க்கிறாங்க, இவ்வளோ பேர் வந்துட்டு நம்ம அடிப்போம் அடிப்போம்னு பாக்குறாங்க, ஆனால் நம்மளால முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணம் அப்படின்றது அவருக்குள்ளே இருக்கும். அந்த ப்ரெஷரை கண்டிப்பா அவர் கிரியேட் ஆகும். அந்த ப்ரெஷர் கிரியேட் ஆகிறதுனால தான் அவர் இது பண்ணல. ஸோ அது தெரியல எனக்கு அதை எப்படி பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா அவர் நினைச்சிருந்தா அடிச்சிருக்கலாம், ஏன் அடிக்கல? இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் வந்துட்டு சென்னை அப்படின்றது ஒரு அந்த ஓவர் அப்படின்றது கம்ப்ளீட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு நிறைய டீமை பார்த்துருக்கேன், அந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகி தான் டோட்டலாக முடியும். ஆனால் அந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆல் அவுட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போதான் நான் பார்க்குறேன். நான் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, பட் இப்போ கொஞ்சம் வந்துட்டு சென்னை ஹைலைட்டாக தெரியுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஃபேன் வைஸாக சொல்லணும்னா ஓகே, எப்போ தோனி இறங்கினாலும் அந்த மேட்ச் அப்படின்றது பார்க்க போகிறோம். ஏன்னா நான் வந்துட்டு தோனி போயிட்டாரு அப்படின்றதுக்காகவே நான் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டே பார்க்கறது இல்லை. நான் அப்போ எப்போ முக்கியமான மேட்ச் பாகிஸ்தான் ஆஸ்திரேலியா இந்த மாதிரி கூட மேட்ச் நடந்தால் மட்டும்தான் அதை பார்ப்பேன் நான். அதுக்கப்புறம் அந்த வேர்ல்டு கப்பு இந்த ஃபைனல்லாம் போகிறாங்க அப்படின்னா அதை மட்டும் தான் பார்ப்பேன். பட் இவர் போனதுனாலே பார்க்காம விட்டுட்டேன் நான் அந்த மேட்சே. ஸோ அப்படி இருக்க கொள்ற அவர் இவ்வளோ வந்துட்டு டானா இருந்தாரு, ஒரு யூகங்கள்லாம் வகுத்து மேட்சை வேற லெவலில் வின் பண்ணி கொடுத்துருக்கிறாரு, கப் அடிச்சு கொடுத்துருக்கிறாரு. இது வரைக்கும் எவ்வளவோ வந்துட்டு நமக்கு பெருமை அப்படின்றத சேர்த்திருக்கிறாரு. இவர் இருக்கிற வரைக்கும் அவ்வளோ வேலைகள் அப்படின்றத செஞ்சிருக்கிறாருங்க.
ஸோ அது இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அது கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணல அப்படின்னா எம்எஸ் தோனியாக இருந்தாலும் சரி அவ்வளவுதான். நம்ம வீட்லயே என்ன சொல்லுங்க, நீங்க ஒரு மாசம் வேலைக்கு போகலாம் கம்முன்னு இருப்பாங்க. தொடர்ந்து ஒரு 3 மாசம் வேலைக்கு போகலாம், ஏ இந்தா டீ, இந்தா தண்ணி, இந்தா காஃபி அப்படின்ற மாதிரி தூக்கி வந்து டப்பு டப்புன்னு வச்சுட்டு போவாங்க. கண்டிப்பா அதே தான் மக்களும், அதே தான் நம்மளும். ஏன்னா அங்க இருக்கிறவங்க தான் இங்கேயும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல ஸோ நம்ம எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கணும், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஓடுறதை நிறுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி வரவங்க நம்மளை முந்திட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா அப்படி ஓரமா போய் உட்காந்து ஆடியன்ஸா கைத்தட்ட வேண்டியதான். அந்த மாதிரி தான் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல ஸோ கண்டிப்பா நமக்கு வந்துட்டு ஃபார்ம்ல இல்லைன்னா இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் அப்படின்றது வரும். அவர் பார்க்காத கிரிட்டிசைஸ் அப்படின்றது கிடையாது. ஆனா இந்த ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன். அதாவது கியூபாவா சம்திங் ஏதோ ஒரு இதுல போட்டிருந்தாங்க, தோனி ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட 420 கோடி லாஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் அதில் போட்டிருந்தாங்க. ஒருவேளை அதுவா இருக்குமோ அப்படின்றது தெரியல. ஆனா லாஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு கொஸ்டின் மார்க் அப்படின்றது போட்டிருந்தாங்க. அப்ப டவுட்டா தான் இருக்குது. இவங்க வியூஸ்க்காக என்ன வேணா பண்ணுவானுங்க, அதனால தான் சொல்றேன். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல வீடியோ இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் சிஎஸ்கே தோத்துது அப்படின்றது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்து நான் சொல்லிட்டேன். உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றத கீழே மறக்காம வந்துட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.